ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one six sixteen, shloka number four. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தம்போ தர்ப்போபி மானஸ்ச குரோதப்பாருஷ்யமேவ ச அஜ்ஞானம் சாபி ஜாதஸ்ய பார்த்த சம்பதமாசுரீம். பதச்சேதம் போகலாம். நாலு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. தர்ப்போபிமானश्च, தர்பக ப்ளஸ் அபிமானக ப்ளஸ் ச, பாருஷ்யமேவ, பாருஷ்யம் ப்ளஸ் ஏவ. மூணாவது பதச்சேதம் சாபி ஜாதஸ்ய, ச ப்ளஸ் அபிஜாதஸ்ய, சம்பதமாசுரீம், சம்பதம் ப்ளஸ் ஆசுரீம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். பார்த்த அர்ஜுனா, ஆசுரீம் அசுர, சம்பதம் இயல்புடன், அபிஜாத்தஸ்ய பிறந்தவனுக்கு, தம்பக பகட்டு, தர்ப்பக இருமாப்பு, அபிமானக ச தற்பெருமை, குரோதக கோபம், பாருஷ்யம் கடுமை, ஞானம் அறியாமை. பெரிய கன்ஜங்ஷன் ஆகியவை பண்புகளாக அமைகின்றன. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, அசுர இயல்புடன் பிறந்தவனுக்கு பகட்டு, இருமாப்பு, தற்பெருமை, கோபம், கடுமை, அறியாமை ஆகியவை பண்புகளாக அமைகின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.